ஐசியூ வார்டுக்கு ஹாஸ்டலுக்கு ஐசியூ வார்டுக்கு ஹாஸ்டலுக்குன்னு போயிட்டு வரேன். அப்புறம் என்ன கவலை?
பொண்டாட்டி வேண்டாம், நீ என்ன சொன்னாலும் எனக்கு கன்வின்ஸ் ஆகல. எனக்கு பயமா தான் இருக்கும். நீ வேண்டாம், என் கூடவே இரு. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கெஞ்சி கேட்குறேன். எனக்காக ஒரு வாட்டி யோசிய ப்ளீஸ். நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம், ஆனா இங்கேயே இரு, வேண்டாம்.
தங்கம் இல்ல, என் வயிறம் இல்ல, நீங்க புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னா வராது. நான் அங்க இருந்தா சால்வ் பண்ண முடியும். நான் இங்க இருந்தா அது பெரிய பிரச்சனையாயிடும். வேண்டாம், புரிஞ்சுக்கோங்க, ஒத்துக்கோங்க, அடம் பிடிக்காதீங்க.
அம்மா நானும் சொல்றேன்டா, வேணாம்டா, புரிஞ்சுக்கோடா, நீ எங்க கூட இருடா, நான் பாத்துக்கிறேன்டா. அதை நீங்க இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்ட்டேன்.
இவ்வளோ பிரச்சனை இப்போ நான் சொன்னதுனால தானே தெரிஞ்சுது. நான் சொல்லாம இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்கு தெரியுமா? அதெல்லாம் நான் சமாளிச்சு தானே வந்திருக்கேன். இதையும் நான் சமாளிச்சுப்பேன். நீங்க ரெண்டு மாசத்துல வாங்க, அவ்வளோதான். புரியுதா? நான் பார்த்துப்பேன், நீங்க யோசிக்காதீங்க. நான் நாளைக்கு கிளம்புறது கிளம்புறது தான். சும்மா அடம் பிடிக்கக்கூடாது. மூணு பேர்கிட்டயும் சொல்லிட்டேன். சின்ன பொண்ணத்தனத்தை விடுறீங்களா? அவங்களுக்குலாம் பயந்துட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. அப்போ தானே தானே ஒருத்தர் இப்போ ஒருத்தருக்கும் பயந்துட்டுலாம் வாழ முடியாது. யாராக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். நான் ஃபேஸ் பண்ணுவேன். புரிஞ்சுதா? இத்தனை வருஷம் ஃபேஸ் பண்ணல, இத்தனை வருஷம் ஃபேஸ் பண்ணாம நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால இதையும் நான் பார்த்துப்பேன். பயப்படாதீங்க, புரிஞ்சுதா? தெரியாததுனால பயமா இருக்கு, அவ்வளவுதான். நான் உங்களை சமாளிப்பேன், என்னை நீங்க நம்புங்க. நீங்க யோசிக்காதீங்க, தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்வேன். நான் நாளைக்கு கிளம்புறது உறுதி, உறுதி, உறுதி. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சும்மா மூஞ்ச காட்டுறதெல்லாம் இல்லை. ஒழுங்கா மைண்டை மாத்திட்டு இப்போ இந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணி பேசுங்க, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.